தமிழில் வந்து பல புதிய நிலங்களை மொழிபெயர்த்து தந்தோம். தனக்கான ஒரு தனி அடையாளமாக கவிதைகள், சிறுகதைகள், தொடர்ந்து புத்தகங்கள் சார்ந்த அறிமுகங்கள், விமர்சன கட்டுரைகள் எல்லாம் எழுதி வரும் தோழர் தென்றல் சிவக்குமார் அவர்களை தழல் நாவல் குறித்த விரிவான அறிமுக உரை தருமாறு அன்போடு அழைக்கிறேன்.
அறிமுகமானோம். சாத்தானின் சதை துணுக்கு தான் எனக்குமான முதல் அறிமுகம். அதிலிருந்து இப்போது தழல் வரைக்கும் கிருஷ்ணமூர்த்தியினுடைய எல்லா படைப்புகளையும் நான் வாசிச்சிருக்கேன் அப்படிங்கிறதையும் நான் அதே மாதிரி நிலை வித்வான்கிற பெருமையோடய சொல்லிக்கிறேன். அப்போ இந்த பயணம் இருக்கு இல்லையா, சாத்தானின் சதை துணுக்கிலிருந்து அப்புறம் காணாமல் போனவர்கள் பற்றிய அறிவிப்பு, அப்புறம் ஆரணங்கு, பாகன், தழல் எல்லாத்தையுமே வாசிக்கும்போது அந்த கொஞ்சம் தள்ளி நின்று அந்த பயணத்தை பார்க்குறதே ஒரு நல்ல அனுபவமாக தான் இருக்குது. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது இப்போது கிருஷ்ணமூர்த்தி வந்திருக்கிற இடத்த பார்க்குறதுக்கு. தழல் வாசிக்க ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. முதல்ல அதை சொல்லிடுறேன். கிருஷ்ணமூர்த்திக்கு என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லிடுறேன். இந்த நாவல் வந்து தழல் மார்ட்டின் அப்படிங்கிற ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை பின்தொடரும் ஒரு நாவல். அவனுக்கு வந்து அப்பா ஸ்டீஃபன், அம்மா மேரியம்மாள், அப்புறம் மனைவி சோஃபியா, மகன் அருட்பிரகாசம். தவிர ஒரு நண்பர் மாதிரி, ஒரு மென்டார் மாதிரி மோகன் கஸ்தூரி அப்படிங்கிற ஒரு தம்பதி. இன்னும் கொஞ்சம் அதிகமாக சொல்லலாம் அப்படின்னா எஸ்தர் அப்படின்னு அவனுடைய அத்தை மெட்டில்டான்னு எஸ்தரோட மகள். இதுக்குள்ளே தான் இந்த நாவல் செயல்படுது. இந்த நாவலை பொறுத்த வரைக்கும் எனக்கு மார்ட்டினை சுற்றி இருக்கிற பெண் கதாபாத்திரங்களை வடிவமைத்திருக்கிற விதமும், மார்ட்டினுடைய சிறு வயது நிகழ்வுகளை சொல்லியிருக்கிற விதமும், மன்னிப்பு என்கிற விஷயத்தை கையாண்டிருக்க விதமும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இது மூணையும் நான் இப்போ சொல்லணும்னு நினைக்கிறேன். பெண் கதாபாத்திரங்கள் அப்படின்னு இருக்கும்போது மேரியம்மாள்லேருந்தே ஆரம்பிக்கலாம். மார்ட்டினுடைய அம்மா, அவங்களுக்கு வந்து வாழ்க்கை மேலே நிறைய புகார்கள் இருக்குது, நிறைய பிரச்சனைகள் இருக்குது, கண்ணீர் இருக்குது. ஆனால் மேரியம்மாள் யாரையுமே வெறுக்கிறதில்ல. ஸ்டீஃபன் மாதிரி ஒரு மனிதனை மணந்த ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்க ஒரு பெண் வந்து அப்படி யாரையும் வெறுக்காமல் இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு ஒரு ரே ஒரு ரேர் ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு விஷயம். அநேகமாக மார்ட்டினுடைய குண அமைப்பு மேரியம்மாளுடைய இந்த அடிப்படையிலிருந்து வருதுன்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். ஏன்னா ஒரு ஸ்டீஃபனுக்கும் அருட்பிரகாசத்துக்கும் நடுவில் இருக்கிற மார்ட்டின் கொஞ்சம் வேற மாதிரி இருக்கிறதுக்கு இந்த ஒரு காரணம் இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு புரிதல் இந்த நாவல்ல இருந்து.
ஸ்டீஃபன் மார்ட்டின் வந்துட்டு தன்னை விட அதிகமாக வீட்டில் அதிகமாக பேசுறதில்ல, அப்பா கிட்ட சுத்தமாக பேசுறதில்ல, தன்கிட்ட ரொம்ப பேசுறதில்ல. அது அவளுக்கு குறைதான். ஆனால் மோகன் வரும்போது, மோகன் சார் வரும்போது தன்னை விட அதிகமாக மோகன் சார்கிட்ட தான் அவன் பேசுகிறான் அப்படின்னாலுமே கூட, நூறு ஆயுசு சார், இப்போ தான் காந்தி படத்தை காமிச்சு உங்களை பற்றி மருமக கிட்ட சொல்லிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இயல்பு ரொம்ப அழகாக இந்த நாவல் முழுக்கவே மேரியம்மாள் வந்து நாவல் தொடக்கத்திலிருந்து மார்ட்டினுக்கும் சோஃபியாவுக்குமான கல்யாணம் நடக்கிற இடத்துல இருந்து கடைசி வரைக்கும் உடன் பயணிக்கிறாங்க இந்த நாவலில். எங்கேயுமே இந்த குணம் அவங்களோடது மாறவே இல்லை. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸ்டீஃபனுடைய தங்கை, அதாவது மேரியம்மாளுடைய நாத்தனார் எஸ்தர். இப்போ அந்தம்மா நல்ல வசதியாக இருக்காங்க. ஒரு தன்னுடைய மகளுக்கு ரொம்ப விமர்சையாக பெயர் சூட்டு விழா நடத்துகிறாங்க. இது எதை பற்றிய ஒரு ஒப்பீடோ ஒரு புகாரோ மேரியம்மாளுக்கு கிடையாது. அவளுக்கு இருக்கிற ஒரே கவலை என்னன்னா, அந்த குழந்தைக்கு ஒரு நல்ல பரிசு கொடுக்க முடியலை அப்படிங்கிறது தான். இது இந்த கதை இப்படியே போக, இந்த தங்கச்சிலுவை கதையை நான் ரொம்ப விளக்க வேணாம்னு நினைக்கிறேன். அந்த சம்பவத்துக்கு பிறகு மேரியம்மாளுக்கு அதில் குழப்பம் மட்டும்தான் மிஞ்சி இருக்கு. என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி அவங்களுக்கு சரியான புரிதல் இல்லை. ஆர் அந்த குழப்பத்தை இன்னும் கொஞ்சம் குடஞ்சு பார்த்து என்ன நடந்திருக்கும் அப்படின்னு யூகிக்க அல்லது தெரிஞ்சுக்க அவங்க மெனக்கெடலை. அது அவங்களால முடியலையா இல்லை அவங்க அதை விரும்பலையாங்கிறத பற்றி நமக்கு எந்த தகவலும் நாவலில் இல்லை. அது நம்மளுடைய யூகத்துக்கு உட்பட்டது. அது எனக்கு அந்த ஒரு சின்ன அந்த ஆஸ்பெக்ட் இந்த கதையில் எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்த விஷயம். மறுபக்கம் எஸ்தர். எஸ்தருக்கும் வந்து எல்லாரையும் பிடிச்சிருக்கு. எனக்கு இந்த நாவலில் நான் குறிப்பிட்ட சொல்லணும்னு நினைக்கிற இன்னொரு விஷயம் என்னென்னா, இதில் இருக்க பெண் கதாபாத்திரங்கள் எல்லாருமே, say right from Mariyammal, Esther, அப்புறம் சோஃபியா, இன்னும் சொல்லப்போனால் ரோஜா, மெட்டில்டா வரைக்கும், கஸ்தூரி, எல்லாருமே எல்லாருக்கும் எல்லாரையும் பிடிச்சிருக்கு. யாருக்கும் யார் மேலேயும் எந்த ஒரு குமைச்சலோ ஒரு இதுவோ இல்லை. நல்ல நல்ல பெண் கதாபாத்திரங்களை வாசிக்கிறதுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. நல்ல இந்த சென்ஸ் வலிமையான நல்ல. அப்போ எல்லாருக்கும் எல்லாரையும் பிடிச்சிருக்கு. எஸ்தருக்கு வந்து ஒரு பெரிய சம்பவம் நடந்திருக்கு, ஒரு பிரச்சனை ஓடிட்டுருக்கு வீட்டில், குடும்பமோ ஊரோ எல்லாமே சேர்ந்து அவங்கள அழுத்தத்துக்கு உட்படுத்துகிறாங்க, எல்லாமே இருந்தாலும் எஸ்தருக்கு எங்கேயுமே மேரியம்மாள் மேலேயோ மார்ட்டின் மேலேயோ கொஞ்சம் கூட ஒரு அசூயோ வெறுப்போ இல்லை.
அதுவுமே இந்த நாவல் முடிகிற இடம் வரைக்கும் அது அப்படியே மெயின்டைன் ஆகிட்டு இருக்கிறது நல்லா இருந்தது. அப்போ எஸ்தருக்கு எந்த குழப்பமும் இல்லை இந்த விஷயத்தில். ஆனால் ஸ்டீஃபன் விஷயத்தில் அவளுக்கு வந்து அன்பும் இருக்குது, கோபமும் இருக்குது, அந்த ஒரு குழப்பம் இருந்துகிட்டே இருக்குது. சொல்லப்போனால் சரியாக கோவிச்சுக்க கூட தெரியாத ஒரு கதாபாத்திரமாக நான் எஸ்தரை பார்க்குறேன். நம்ம கோபமாக இருக்கிறதே தப்போ அப்படிங்கிற ஒரு குழப்பத்தோடையே தான் அவங்க அத்தனை வருஷம் கோபமாக இருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப நல்ல ஒரு அது அதுவுமே நாவலில் நல்லா சொல்லப்பட்டிருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்து சோஃபியா. சோஃபியாவும் அதே தான், இவங்களை போலவே தான், எஸ்தரையும் மேரியம்மாளையும் போல தான். இந்த நாவல் கதை நிகழ்கிற காலகட்டம் அப்படிங்கிறதுக்கு நிறைய குறிப்புகள் இருக்குது நாவலில். ஆனால் நான் வந்து எஸ்தரும் மேரியம்மாளும் அதுக்கான குறியீடு அப்படின்னு சொல்லுவேன். இப்போது யாராவது ஒருத்தரை பற்றி உங்கள் உங்களை பற்றி உங்ககிட்ட பேசும்போது நல்ல பொண்ணு இல்லை நல்ல பையன் அப்படின்னு சொல்லி ஆரம்பித்து பேசக்கூடிய ஆட்களுக்கு இன்றைக்கி என்ன ஆவரேஜ் ஏஜ் இருக்கும்னு யோசித்து பார்த்தீங்கன்னா அப்போ இந்த கதை நடக்கிற காலகட்டம் நமக்கு புரிஞ்சிடும். இவங்க ரெண்டு பேரும் அப்படியான ஆட்கள், அந்த காலத்து மனிதர்களாக இருக்காங்க. கல்யாணம் முடிஞ்சு சோஃபியா வந்து வீட்டுக்கு வந்திருக்கா. மேரி அம்மாளுக்கு உடனே அவகிட்ட போய் எல்லாத்தையும் சொல்லிடணும். என் பையன் உனக்கு என்ன பண்ணியிருக்கான் தெரியுமா, இந்த மோகன் சார் யார் தெரியுமா, இந்த காந்தி படம் இங்கே எப்படி வந்துச்சு தெரியுமா, இந்த சோஃபியா டைலர்ஸ் போர்டு இருக்குது தெரியுமா, எல்லாத்தையும் போய் சொல்லிடணும். அந்த ஒட்டுதல் அதே மாதிரி எஸ்தர்கிட்டையும் நடக்குது. அவளை பார்த்த உடனே, சோஃபியாவை பார்த்த உடனே எஸ்தர் போய் அந்த ஒரு ஒட்டுதல் அவங்களுக்கு வந்துடுது. அது செயற்கையா இல்லை, ரொம்ப இயல்பாக நடக்குது கதையில். அது நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. சோஃபியாவும் இதே மாதிரி தான். அவளும் மாமியார்கிட்ட இயல்பாக ஒட்டிக்கிறா, எஸ்தர்கிட்ட ஒட்டிக்கிறா, எல்லார்கிட்டையுமே அவள் ரொம்ப இயல்பாக இருக்கா. சொல்லப்போனால் ஸ்டீஃபன் கிட்டேயுமே அவள் ரொம்ப இயல்பாக நடந்துக்கிறா. அவளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய வருது ஏன் இந்த விலக்கம் இருக்குது, வீட்டில் ஏன் இவ்வளோ மௌனம் இருக்குது, அமைதி இருக்குது அப்படிங்கிறது அவளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக புரிய வருது. சோஃபியா கிட்ட இருக்க ஒரு மாறுதல் என்ன அப்படின்னா, அவளுக்கு ஒரு திட்டமிடல் இருக்குது, கொஞ்சம் தெளிவு இருக்குது, குழப்பங்களும் இருக்குது. அதுவும் கதையில் ரொம்ப நல்லா சொல்லப்பட்டிருக்கு. அந்த ஒரு சூடு வைக்கிற இடம், சோஃபியா வந்து புனிதப்படுத்தப்படலை அப்படிங்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். அப்புறம் ஆனால் அவ தான் இந்த தழலினுடைய வலிமை அப்படின்னு நான் நம்புகிறேன். அவளால் வந்து அவளுக்கு புரியுது மார்ட்டினுக்கு எதனால மோகன் சார் மேலேயும் கஸ்தூரி மேலேயும் இவ்வளவு அன்பு இருக்குது, இவ்வளவு மரியாதை இருக்குது அப்படிங்கிறது புரியுது. கஸ்தூரி கிட்ட எவ்வளவு இயல்பான ஒரு தோழமை அவளால் கொண்டாட முடியுதோ அதே இயல்பான தோழமையை அவளால் எஸ்தர் கிட்டேயும் மெட்டில்டா கிட்டேயும் கொண்டாட முடியுது, புதுசாக வந்து சேர்ற ரோஜா கிட்டேயும் கொண்டாட முடியுது அப்படிங்கிறது சோஃபியாவுடைய குணநலனாக இருக்குது.
இது இப்படி போய்கிட்டே இருக்கு. எனக்கு இந்த இந்த இடத்துல இன்னும் ஒன்று நான் குறிப்பிட்டு சொல்லணும். பொதுவாக நான் கதைகள் வாசிக்கும்போது யாரையுமே அந்த ஒரு அவன், அவள், அவர் அப்படிங்கிற அந்த விகுதிகள் வந்து யார் யாருக்கு போடப்பட்டிருக்கு அப்படிங்கிறது நானாக கவனிக்கலைனாலும் அது நம்மளுடைய மைண்டில் அதை வாசிக்கும்போது, ஏன்னா நம்ம அவங்கள எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு இன்புட்டாக தான் நான் அதை பார்க்குறேன். ஸோ இந்த நாவலில் மோகனுக்கும் கஸ்தூரிக்கும் ரெண்டு பேருக்குமே அந்த அவர் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். பொதுவாக நம்ம எழுத்தாளர்கள், நான் என்னையும் சேர்த்து தான் இதில் சொல்லிக்கிறேன்னு நினைக்கிறேன், என்னோடதை நான் அந்த அளவுக்கு இன்னும் ஆராய்ச்சி பண்ணதில்லை. அப்போ நம்ம என்ன பண்ணிடுறோம்னா, பெண்ணுன்னு வரும்போது அவள்னு போட்டுருவோம், அந்த சாருக்கு மட்டும் அவர்னு போட்டுருவோம். அது இந்த நாவலில் இல்லை. அது ஒரு முக்கியமான காரணமாக நான் இங்கே இந்த நாவலை வாசிங்க எல்லாரும் சொல்கிறதுக்கான ஒரு முக்கியமான விஷயமா, ஏன்னா அவங்க மேலேயும் நீங்கள் இவ்வளோ மரியாதையோடு தான் இந்த கதாபாத்திரத்தையும் அணுகணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு கீயாக நான் அதை பார்க்குறேன். அது ஒன்று சொல்லணும்னு நினைக்கிறேன். கம்மிங் பேக் டு சோஃபியா, அவள் வந்து அவளுக்கு தன்னுடைய எல்லைகளை தீர்மானிச்சுக்க தெரியுது. அருட்பிரகாசம் ஒரு கல்லூரி அனுமதி கிடைச்சி அவன் கல்லூரியில் சேர்றதுக்கு வெளியூருக்கு போகிறான். அப்போ அவன் வெளியூருக்கு போகும்போது மார்ட்டினுக்கு இருக்கிற அந்த அந்த உணர்ச்சி பெருக்கும், சோஃபியாவுக்கு இருக்கிற அந்த அழுத்தமான உணர்ச்சி பெருக்கும் கதையில் ரொம்ப அழகாக அந்த முரணோட ரொம்ப அழகாக வந்திருக்கு. அதில் நான் குறிப்பிடணும்னு நினைக்கிற இடம் என்ன அப்படின்னா, மார்ட்டின் வெளியூருக்கு போயிட்டான், மார்ட்டின் இல்லை அருட்பிரகாசம் வெளியூருக்கு போயிட்டான். அப்போ சோஃபியாவுடைய அந்த பாடி கிளாக்குன்னு சொல்லுவோம்ல, உடம்புல இருக்கிற கடிகாரம் வந்து கொஞ்சம் ஸ்லோ ஆயிடுது, நிதானமாயிடுது. அவள் வாட்டுக்கு மெல்ல எழுந்து மெல்ல எல்லாம் பண்ண ஆரம்பிக்கிறா. அவளுக்குள்ள ஒரு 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 விதமான விசித்திரமான ஒரு மலர்ச்சி வருது அந்த அந்த நேரத்தில். அதை மார்ட்டினால புரிஞ்சிக்கவே முடியல. ரொம்ப அவனுக்கு அவனுக்கு பொதுவாகவே நிறைய குழப்பங்கள் இருக்குது. இந்த குழப்பம் வந்து ரொம்ப பெரிய குழப்பமாயிடுது. ஆனால் மேரி அம்மா வந்து அதை அப்படி போகிற போக்கில் இன்னும் கொஞ்சம் தான் தூங்கட்டுமே உனக்கு என்ன அப்படின்னு சொல்லிடுறாங்க. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, ரொம்ப அழகான, ஏன்னா அது வந்து not exactly a girl thing, a woman திங்னு வேணால் சொல்லலாம். அது அந்த ஒரு உனக்கு தினம் காலையில் அஞ்சு மணி அப்படிங்கிறதுலேருந்து ஒரு விடுதலை கிடைக்கிறது அப்படிங்கிறது, அது இவனால் ஏன் புரிஞ்சிக்க முடியல, அந்த அம்மாவால் ஏன் புரிஞ்சிக்க முடியுது அப்படி எதுவுமே இதில் சொல்லலை. ஆனால் அது நமக்கு கிடைச்சிருது. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நிறைய விஷயம் கிருஷ்ணமூர்த்தி கிட்ட நான் வியந்து பார்க்குற விஷயம் என்ன அப்படின்னா அந்த சுருக்கம். நான் இந்த நாவலுடைய அவரே சொல்லியிருப்பார், ஃபஸ்ட்டு டிராஃப்ட்டும் வாசிச்சிருக்கேன், இந்த டிராஃப்ட்டும் வாசிச்சிருக்கேன். முதல் டிராஃப்ட் வாசித்தோன்னு நான் சொன்னது என்னென்னா, இது நீங்கள் இன்னும் பெருசாக எழுதலாமே அப்படின்னு தான் சொன்னேன். அவருக்கு வந்து ஆனால் அது சுருக்கமான அந்த சுருக்கத்துக்கு ஒரு தனி வாழ்த்துகள். நல்ல அது அந்த சுருக்கம் வந்து ரொம்ப எஃபெக்டிவாக இருக்குது.
இப்போ இந்த பெண்களை பற்றி பேசியாச்சு. மார்ட்டினுடைய இளவயது நிகழ்வுகள் அதுக்கு போகிறோம். மார்ட்டின் வந்து இந்த சம்பவம், தங்க சிலுவை சங்கிலி சார்ந்த சம்பவம் நடக்கிறதுக்கு முன்னாடி இருந்தே ஒரு சின்ன பாதுகாப்பின்மையை உணர்ற ஒரு சிறுவனாக தான் இருக்கான். சரக்கொன்றை மலர்களை அணைத்து கொண்டு உறங்கும் ஒரு சிறுவன். எனக்கு அந்த இமேஜே ரொம்ப புதுசாக, ரொம்ப ஒரு விதத்தில் வியர்டாக, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங், ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு இமேஜாக இருந்தது. அப்படி ஒரு, ஏன்னா நம்ம பார்த்துருக்கோம் இந்த டெடி பேர் தூ அணைச்சிட்டு தூங்குறது, அப்புறம் பாய்ஸ்னால் துப்பாக்கியை வச்சுட்டு தூங்குறது எல்லாமே பார்த்துருக்கோம். மோட்டார் பைக் பொம்மையை வச்சுட்டு தூங்குறது. சரக்கொன்றை ரொம்ப புதுசாக இருந்தது. அது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு அது படிக்கிறதுக்கு. அஃப்கோர்ஸ் அதில் அதனுடைய உள்ளீடுகள் நமக்கு புரியுது. அவன் வந்து இந்த சங்கிலி புதைக்கப்பட்ட இடத்துல இருந்து வெளியே வந்து அந்த அடித்தடியெல்லாம் நடந்து ஒரு பழிக்கு ஆளாகி இதெல்லாம் ஆனப்புறம் இதெல்லாம் ஆன பிறகு திரும்பி ஸ்கூலுக்கு போக ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற நிலைமை வரும்போது நான் இந்த கொஞ்சம் கோட் பண்ணணும்னு நினைக்கிறேன். நாவல்லேருந்து இதை வாசிச்சிடுறேன். எத்தனை விடியல் ஏற்பட்டாலும் அதற்கு முந்தைய இரவு சம்பவம் நிகழ்ந்த இரவாகவே மார்ட்டினுக்கு அமைந்து போனது. இப்போது நான் இன்னைக்கு தூங்கி நாளைக்கு எழுந்துக்கிறேன்னா எனக்கு நேற்றைய இரவு ஓகே, திரும்பவும் நான் அதே இரவுக்கு அடுத்த நாள் தான் எழுந்துக்கிறேன் அப்படிங்கிறது வந்து இ இதுதான் மார்ட்டினுடைய எல்லா குழப்பங்களுக்கும் எல்லா பிசகுகளுக்கும் எல்லா மௌனத்துக்குமான அடிப்படையாக இருக்குது. இந்த அந்த கனவுகளுக்குமான அடிப்படையாக இருக்கிறது இந்த இரவு தான் அப்படின்னு நினைக்கிறேன். அப்புறம் இன்னொரு இடம் இருக்குது. அந்த சிறுவனுடைய பார்வையிலிருந்து சொல்லப்பட்டிருக்க விஷயங்கள் வந்து என்ன, நான் நான் பொதுவாகவே அது இந்த மாதிரியான விஷயங்கள் எவ்வளோ பொறுப்பாக சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இப்போ இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஊர் மாறணும் அப்படின்னு அவன் ரொம்ப அடம் பிடிக்கிறான், வேறு பள்ளியில் போய் சேர்த்துடுறாங்க. அங்கேயும் அவனால் மனசை ஊன்றி படிக்க முடியலை. அப்போ அவன் என்ன சொல்கிறான், தெரிந்த மாணவர்களுக்கு மத்தியில் தனியாக இருப்பதும் தெரியாத மாணவர்களிடையே தனியாக இருப்பதும் ஒன்றாகவே பட்டது. நீ ஊர் மாறினாலும் சரி என்ன மாறினாலும் சரி உனக்கு அந்த இரவு இன்னும் விடியலை அப்படிங்கிற பட்சத்தில் எல்லாமே ஒன்று தான். மாணவர் அவங்களுக்கு ஒன்று தெரியுதா அப்படிங்கிறது விஷயம் இல்லை, உனக்கு நீ என்னவா இருக்க அப்படிங்கிற அந்த பழியில இது ஓடிட்டுருக்கு. இப்போ இந்த ஊருக்கு ஷிஃப்ட் ஆகிறதுக்கு முன்னாடி மேரியம்மாவுக்கு வந்து புரிஞ்சு போயிடுது, மகன் இந்த ஊரில் நிம்மதியாக இருக்க மாட்டான். அப்போ தொடர்ந்து ஸ்டீஃபன் கிட்ட நம்ம வேற ஊருக்கு போயிடலாம் போயிடலாம் அப்படிங்கிறத சொல்லிகிட்டே இருக்காங்க. அப்போ அப்போ சொல்லப்பட்டிருக்க இந்த விஷயம் எனக்கு இந்த நாவலில் என்னுடைய மோஸ்ட் ஃபேவரட் பிளேஸ் அப்படின்னு நான் இதை சொல்வேன். நான் இதை வந்து இதனுடைய உச்சம் நினைக்கிறேன்.
தொடர்ந்து முறையிடும் மேரியம்மாளின் மீது குடிபோதையில் விழும் அடிகள் சங்கடப்படுத்தின மார்ட்டினை. ஒவ்வொரு முறை அடி வாங்குவதை பார்க்கும்போதும் அந்த இரவில் தன்னை அடித்தபோது எப்படியெல்லாம் வலித்தது என்பதை நினைவு கூர்ந்து வருந்துவான். அப்ப இன்னொருத்தருடைய வலியை தன் வலியை கொண்டு புரிந்து கொள்ளும் இந்த குணம், இதுதான் மார்ட்டினுடைய அடிப்படை குணமாக இருக்குது. இது இங்கிருந்து தான் அந்த காந்தியமோ இல்லை அந்த வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வள்ளலாரோ நம்ம அந்த கட்டமைக்கிற அந்த குணம் அப்படிங்கிறது இங்கிருந்து வருது அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிறேன். இதை தான் மோகன் வந்து பின்னாடி உன்னுடைய உண்மை அப்படின்னு சொல்கிறாரு. மார்ட்டினுக்கு அது புரிஞ்சிக்க ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ரொம்ப சிரமமாக இருக்குது. ஏன்னா அவனுடைய அந்த க்ளவுடட் அந்த ஒரு மேகம் அவனுடைய புரிதலை எப்போவுமே சூழ்ந்திருக்கு. அதனால ஆனால் இது நமக்கு வந்து இது இங்கேருந்து எளிதாக, இதுதான் நான் சொல்கிறேன் சுருக்கமாக கடத்துறது. இப்போ இவ்வளோவையும் விளக்கி இது சொல்ல இந்த நாலு வரி மட்டும்தான் அதில் சொல்லியிருக்கு அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்கு. இப்போ இதுக்கப்புறம் அருட்பிரகாசம் பிறந்த பிறகு நடக்கும் நிகழ்வுகள், மோகன் கஸ்தூரிக்கும் மார்ட்டினுக்குமான உரையாடல்கள், இதெல்லாம் கதையில் இருக்குது. ஆனால் நான் வந்து அடுத்து குறிப்பிடணும் அப்படின்னு நினைக்கிறது இன்னொரு விஷயம். இந்த காலம் சார்ந்த இன்னும் ஒரு விஷயம் இருக்குது இதில், அதை மட்டும் நான் குறிப்பிட்டு விடைபெறலாம்னு நினைக்கிறேன். இப்போ வைரவன் இருக்கார், கிருஷ்ணமூர்த்தி இருக்கார், அப்புறம் கொஞ்சமாவது ஒரு கிரிக்கெட் பிளேயர் பேர் நம்ம சொல்லலைன்னா சாமி குத்தமாயிராதா, அதோட சேர்த்து நான் ஒன்றே ஒன்று சொல்லிக்கணும்னு நினைக்கிறேன். இது எந்த காலம் இந்த கதை நிகழ்கிறது? பிரகாசம் பிறந்திருக்கான், வளர்ந்துட்டு வரான். மார்ட்டினுடைய அறையில் ஒரு பெரிய காந்தியடிகள் படம் இருந்த இடத்துல அதுக்கு பதிலாக சச்சின் டெண்டுல்கருடைய படம் இடம்பெறுது. எனக்கு முதல்ல இதை படித்த போது ஆஹா நம்ம பேசுறதுக்கு ஒரு விஷயம் கிடைச்சிருச்சு அப்படின்னு தோணுச்சு. ரொம்ப ஒரு இதாக இருந்தது. ஆனால் ஆழ்ந்து யோசிக்கும் போது மார்ட்டின் மார்ட்டின் வந்து இதை விரும்பவே இல்லை. அந்த படம் அங்கே வந்து உட்கார்றத, அது ரீப்ளேஸ் ஆகிறத அவன் விரும்பவே இல்லை. ஆனால் அவன் அதை மறுத்தும் பேசலை. அவன் அதுக்கு அனுமதி கொடுத்துட்றான். கொடுத்துட்டு அதை பார்த்து பார்த்து பொங்கிட்டு இருக்கான். அது எப்படி நீ வந்து காந்திக்கு பதிலாக இந்த ஃபோட்டோவை இங்கே வைப்ப? நான் இது வந்து கிருஷ்ணமூர்த்திக்கு பெரிய சவாலாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவருக்கும் வந்து கிரிக்கெட் மேலெல்லாம் ஒரு ஆர்வம் உண்டு. ப்ராபப்ளி ஒரு நடிகரோட படத்தை வைக்கிறது எழுதுறது கிருஷ்ணமூர்த்திக்கு இன்னும் கூட கொஞ்சம் எளிமையாக இருந்திருக்கும். அந்த சவாலை தேர்ந்தெடுத்ததுக்கு ஒரு தனி பாராட்டு சொல்லிக்கிறேன். இப்போ இதையெல்லாம் தாண்டி கொஞ்சம் அதை அடுத்து அதை கலைச்சிட்டு யோசிச்சோம்னா, காந்தி என்பவன் ஒரு நாயகன் இல்லையா? ஒரு ஒரு நாயகன் இருந்த இடத்த இடத்துல நாயகனுக்கு இருந்த ஒரு இடத்துல ஒரு விளையாட்டு வீரரை வைத்து பார்ப்பது அப்படிங்கிறது வந்து அவர் அவரும் ஒரு நாயக பிம்பம்னு வேணால் சொல்லிக்கலாம். பட் நாயகன்னு நம்ம சொல்ல முடியாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு இதையும் பேசுறது கொஞ்சம் ஒரு சிறு தயக்கம் உண்டு. இலக்கியம் அளவுக்கு இசை அளவுக்கு கிரிக்கெட்லேயும் கடும் கருத்து மோதல்கள் நடக்கும், அடித்தடி வரைக்கும் போகும்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் நான் சொல்லிக்கிறேன், ஒரு ஒரு நாயகனுடைய படம் இருந்த இடத்துல ஒரு வீர விளையாட்டு வீரனுடைய படத்தை பார்க்குறது வந்து மார்ட்டினால் தாங்கிக்கவே முடியல. அவனுக்கு அடுத்து விழப்போகிற வேறு விதமான அடிகளுக்கான முன்னோட்டமாக நான் இந்த அடியை பார்த்தேன். ஏன்னா அது வந்து அது அப்படிதான் இருந்தது. அதுக்கப்புறம் நடந்த நிகழ்வுகள் எல்லாமே வந்து அதை உறுதிப்படுத்துச்சு. நம்ம திரும்ப வாசிக்கும், நான் இந்த நாவலை வாசிச்சுட்டு திரும்பவும் வந்து நான் ஒரு இடத்த வாசிச்சேன்னா அது இந்த இடம்தான், இங்கேருந்து தான் அந்த ஷிஃப்ட் நடக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்போது ஒரு மனிதனுடைய சரிபாதி அந்த ஒரு சின்ன வயசுலேருந்தும் அவன் கஷ்டப்பட்டுக்கிட்டே தான் வந்தான். அவனுடைய க்ளவுடட் மைண்ட் செட் இருந்துகிட்டே தான் இருந்துச்சு அப்படிங்கிறது இங்கேருந்து ஆக்சுவலாக மாறி இருக்கணும். ஆனால் மாறலை. இங்கேயும் அவனுக்கு ஆனால் கொஞ்சம் லேசாக திரும்பி திரும்பவும் அதே தான் அவனுக்கு நடக்குது அப்படிங்கிற அந்த திரும்பவும் ஒரு பழி வருது. இது எல்லாத்துக்குமான ஒரு முன்னோட்டமாக அதை நான் பார்க்குறேன். அப்புறம் மன்னிப்பு என்கிற விஷயத்தை கையாண்டிருக்கும் விதம், அது எனக்கு திரும்ப திரும்ப நான் யோசித்து பார்க்கறது இந்த நாவல்லேருந்து மேபி என்னுடைய நான் எடுத்துகிட்டு போகிறது அதுவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். கேட்கப்படாத மன்னிப்பு அப்படிங்கிறது மார்ட்டினுடைய தோளில் ஒரு வேதாளம் மாதிரி இருந்துகிட்டே இருக்கு. கதை முழுக்க அவன் எங்கே இருந்தாலும் என்ன பண்ணிட்டு இருந்தாலும் அவன் அவன் தோள் மேலே அந்த வேதாளம் இருந்துகிட்டே இருக்கு. அது கேட்குற கேள்விகளை தான் அவன் வந்து மற்றவங்க கிட்ட கேட்டுட்டு இருக்கான். அப்போ அந்த இன்னும் சொல்லப்போனால் ஸ்டீஃபன் இனிமேல் மன்னிப்பு கேட்க முடியாத ஒரு இடத்துக்கு ஸ்டீஃபன் போயிட்டாரு அப்படின்னு தெரியும் போது அவனுக்கு வர்ற அந்த அந்த வெறிக்கு வந்து அந்த வேதாளம் தான் காரணமாக இருக்குது. அப்போ ஸ்டீஃபனை அவனுடைய இறுதி காலத்தில் அந்த உயிர் போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவ்வளவு போராடி மார்ட்டின் பார்த்துக்கிட்டது கூட ஒருவேளை இந்த வேதாளத்திலிருந்து தப்பிக்கிறதுக்காக இருக்கலாம் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே இதை இதையெல்லாம் இதுதான் நான் இதை நினச்சி தான் இதை சொல்கிறேன் அப்படிங்கிறதெல்லாம் இல்லாமல் ரொம்ப சுருக்கமாக ஆனால் ரொம்ப தீவிரமாக எழுதப்பட்டிருக்க இந்த எழுத்துக்காக நான் ஒரு வாழ்த்து சொல்லிக்கிறேன்.
மன்னிப்பு கேட்காத ஸ்டீஃபன், அப்புறம் ஹரி ஹரன். இந்த பேர்களை பற்றி, பேர்களுக்கு இருக்கிற அந்த கனெக்டிவிட்டி பற்றி வேறு யாராவது பேசுவாங்கன்றதுனால அதை நான் இப்போதைக்கு விட்டுடுறேன். இல்லைன்னா நம்ம திருப்பி செகண்ட் ரவுண்ட் வரும்போது அதை பேசுவோம். ஹரி ஹரன், அப்புறம் வந்து இவங்க மன்னிப்பு கேட்காதவங்க. ஸ்டீஃப மார்ட்டின் வந்து மன்னிக்க தெரியாதவன். இன்னொருத்தன் இருக்கான் பிரகாசம். அவன் வந்து மலினப்படுத்திடுறான் மன்னிப்பை. அவன் அம்மா கிட்ட மன்னிப்பு கேட்குறான், திருப்பி அதே செய்கிறான். டீச்சர்கிட்ட மன்னிப்பு கேட்குறான், திருப்பி அதே செய்கிறான். இப்போ அந்த வேதாளம் வந்து இதையும் தாங்கிக்க விடுறதில்ல மார்ட்டின். ஸோ மார்ட்டின் மேலே விழுந்த அந்த கடைசி பீலிப்பை சாக்காடும் அச்சு இருத்தது வந்து அந்த மலினப்படுத்தப்பட்ட மன்னிப்பு தான் அப்படின்னு நான் நினைக்கிறேன். வாழ்த்துகள் கிருஷ்ணமூர்த்தி, நல்ல எழுத்து, தொடர்ந்து எழுதுங்கள். நன்றி, வாழ்தல் என்று.
Thendral Sivakumar அவருக்கு நன்றி. நாவலில் இருக்கிற முக்கியமாக இருக்கிற பெண் கதாபாத்திரங்கள், மார்ட்டின் தான் வந்து ஒரு முக்கிய மைய கதாபாத்திரமாக இருந்தாலுமே அவனை சுற்றி இருக்கிற அவன் சார்ந்திருந்த பெண் கதாபாத்திரங்களில் இருக்கிற மிக நுட்பமான விஷயங்களை தொட்டு பேசியிருந்தாங்க. அதேமாரி வந்து மார்ட்டின்குள்ளே இருக்கிற இருண்மை, அவன் அவன் என்ன தான் வந்து செல்ஃப் ரியலைசேஷன் பண்ணாலுமே அவன் வந்து அதை அதை அவன் சஃப் ஏற்றுக்க முடியாமல் அவன் அப்படியே அது ரெண்டு நிலையில் இருக்கிறான். அவனுக்கு எல்லாம் புரியுது இதெல்லாம் கடக்கணும் அப்படின்ட்டுன்னு, இருந்தாலுமே அவனால் அது கடக்க முடியல. ஏன்னா அதுதான் அவனோட இயல்பாக இருக்குது. ஸோ அந்த அந்த தன்மையெல்லாம் வந்து சுட்டி காட்டினது வந்து ரொம்ப நல்லா இருந்தது. இன்னும் அடுத்த வர்றவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம்.